அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து இரண்டாயிரத்தி பதினேழு வரை சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. THULA RASI நேயர்களே, இரண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினான்கு அன்று சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் பெயர்ச்சியாகி வருகின்றார். ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் கவலை வேண்டாம். மூணு ஆறுக்குரிய குருவின் ஆதிக்கமான விசாக நட்சத்திரத்தில் அமர போவதாலும் இரண்டாம் இடத்து சனியை கடகத்தில் இருக்கும் குரு பார்வை செய்வதாலும் பாதகம் அவ்வளவாக இருக்காது. நான்கு ஐந்துக்குரிய அதாவது சுகாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி சனி நன்மையை செய்வார். பூர்வீக சொத்தில் வழக்கு இருந்தால் தீர்வு கிடைக்கும். கல்வி தடை நீங்கும். மேல் அதிகாரி உதவி கிடைக்கும். அரசாங்க உதவி கிடைக்கும். வங்கி உதவி கிடைக்கும். பெற்றோர் ஆதரவில் நன்மைகள் தேடி வரும். உடல் நலனில் முன்னேற்றம் தெரியும். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கும். குடும்ப செலவுகளும் கூடுதலாக இருக்கும். நான்காம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடத்தை சனி பார்வை செய்வதால் வாகன பயணத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் உறவினர்களுடன் பேசும்போது பேச்சில் கவனம் தேவை. லாபம் வருகிறது என்று வாரி வாரி செலவு செய்யக்கூடாது. தேவையில்லா செலவால் மற்றவர்களிடம் கடன் கேட்கும் சூழ்நிலை உண்டாகிவிடும். கவனமாக செயல்பட்டால் முன்னேற்றத்தை தருவார் தனஸ்தான சனி பகவான். உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பரிகாரம்: நல்லெண்ணெய் தானம் செய்யுங்கள். இரும்பு பொருட்களை தானம் செய்யுங்கள். இல்லத்தில் நல்லெண்ணெயுடன் நெய் சேர்த்து தீபம் ஏற்றி மனதால் சனீஸ்வர் பகவானை வணங்குங்கள். சனீஸ்வர் பகவான் உங்களுக்கு நன்மைகளை அருளட்டும்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.